சர்க்குருவே சரணம். சாமியுடைய பக்தர்களுக்கு முன்னாடி வரும்போது வெள்ளி டம்ளரில் கொண்டாந்து பால் த டீ ஆற்றி கொடுப்பாங்க. அவங்க வந்து சாமிகிட்ட புதுசாக வரும்பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்க. ஒரு தொழில் வேண்டிக்கிட்டாங்க. சாமி வந்து அந்த தொழில் நல்லபடியாக நடத்தி கொடுத்தாங்க. அந்த தொழில் நல்லபடியாக வெற்றியடைய வெற்றியடைய அவங்க நல்ல பெரிய லெவலுக்கு முன்னுக்கு வந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, வெளியில் ஒரு டம்ளர் செஞ்சு அப்போவே சாமி இருக்கும் பொழுது டீ ஆற்றி சாமிக்கு கொடுப்பாங்க. சாமியை வாங்கி ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, வாங்கி சாப்பிடுவாங்க. அது சாமிக்குனே அந்த டம்ளர் அங்கேயே கொடுத்துட்டாங்க. அது சாமிக்குனே செஞ்சாங்க. அந்த அன்பருடைய அன்புக்காண்டி வாங்கி சாப்பிட்டாங்க. அப்புறம் சாமி வந்து நீ எடுத்துகிட்டு போடா சாமி அப்படின்னு திருப்பி அவங்கள்ட்டே கொடுத்து விட்டாங்க. சாமி வந்து அவர் எதுக்குமே ஆசைப்பட மாட்டாங்க. பக்தர்களுக்கு ஆசைப்பட்டு நிறைவேற்றி வைக்கிறவங்க. டம்ளர் நீயே எடுத்துகிட்டு போடா சாமின்னு கொடுத்து விட்டாங்க. அவங்க வீட்டில் வச்சு வழிபட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க ஆசைப்பட்டு கொடுக்கும்போது ம வேணான்னு மறுக்கலை, வாங்கி சாப்பிட்டாங்க. இப்போ வீட்டில் வந்து டம்ளர் வெளியில் வச்சு பால் காய்ச்சி டீ காய்ச்சி சாமிக்கு வச்சு வழிபட்டு கும்பிட்டுட்டு வராங்க. நிறையா வீட்டில் இந்த மாதிரி நடக்குது. அவங்கவுங்க பகவான் மேலே வச்ச பக்தியை நமக்கு செஞ்சு கொடுத்தாங்கிற ஒரு நன்றி கடனுக்காக வீட்டில் வச்சு அன்பால் வழிபடுறாங்க. இப்போ நாம் வந்து வசதியாக வந்துட்டோம்னா ஒரு கார் வாங்கிக்கிறோம். இப்போ த நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி வாழ்கிறோம்ல, அது மாதிரி சாமியும் அப்படி வச்சு பார்க்குறாங்க. அதுக்காக அந்த மாதிரி தான் கும்பிடணும், அப்போ தான் சாமி வருவாங்கன்னு அர்த்தம் இல்லை. சர்க்குருவே சரணம்.